பத்திரிகை நண்பர்களுக்கு எங்கள்
கொண்டு கொஞ்சம் கொஞ்சம் உள்ள சொல்லுங்க.
உங்களுக்கு சரி.
ஆ, அப்புறம் எடுத்து அப்புறம் காமிச்சிடலாம்.
ஒருத்தர் ஆ
அப்புறம் காமிச்சிடலாம்.
ஸ்டார்ட் பண்ணலாம்.
உங்கள் நேம் சொல்லுங்க.
வணக்கம், என் பேர் சாய் கணேஷ், கீழ்பாக் மருத்துவக் கல்லூரி. ஸோ இப்போ என்ன ப்ராப்ளம் நான் கொஞ்சம் சுருக்கமாக சொல்லிடுறேன். நாங்கள் எல்லாமே ரெண்டாயிரத்தி பதினெட்டு எம்பிபிஎஸ் நுழைந்த மாணவர்கள். இப்போ என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, கடந்த அஞ்சாம் தேதி ஜனவரி நடந்த எம்ஆர்பி எக்ஸாம் நாங்கள் எல்லாமே எழுதுனோம். எல்லாருமே நல்ல ரேங்கோட கிளியர் பண்ணியிருக்கோம். பதினாறு, பத்தொம்போது அந்த மாதிரி நல்ல ரேங்க்ஸ் எடுத்து கிளியர் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பிப்ரவரி ஆறாம் தேதி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஒரு ஷெடியூலில் எங்கள் நேம்லாம் வந்தது. அதன்படி பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து இந்த நான்கு நாட்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் சான்றிதழ் சரிபார்ப்பை நாங்கள் எல்லாருமே அட்டன் பண்ணோம். சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அப்புறம் ஒரு இரு நாட்களுக்கு முன்னாடி Provisional ரேங்க் லிஸ்ட் அப்படின்னு ஒன்று வந்தது. அதில் எங்கள் பேர் வந்து எந்த விதமான குறிப்புகளும் தராமல் அப்படியே நீக்கப்பட்டிருக்கு. இப்போ அதை அதை தான் அட்ரஸ் பண்ண வந்திருக்கோம். எம்ஆர்பி அவங்க பக்கம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பதினஞ்சு ஏழுக்கு முன்னாடி வந்து நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலை அப்படின்றாங்க. ஆனால் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு Provisional Certificate two அப்படின்னு ஒரு சான்றிதழ் எங்கள் எல்லாருக்குமே தேவைப்படுது. அந்த பிசி டூ கிடைக்கிறதுலேயே பெரிய ஒரு தாமதம் அனை நிறைய நிறைய அரசாங்க கல்லூரிகளில் நடந்திருக்கு. அதுக்கு எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா, தமிழ்நாடு எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்துக்கு கீழே Madras Medical College and Stanley Medical College இந்த இரண்டு கல்லூரிகளுக்கு ஜூன் பதினொன்று, ஜூன் இருபத்தி எட்டு அப்பவே இந்த சர்டிஃபிகேட் கிடைச்சது. ஆனால் அதே அதே பல்கலைக்கழக பல்கலைக்கழகத்துக்கு கீழே இருக்கிற Kilpauk Medical College, Thanjavur Medical College போன்ற கல்லூரிகள் ரொம்ப தாமதமாக ஜூலை பதினொன்று, ஜூலை பன்னெண்டு, தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜுக்கு ஜூலை பதினஞ்சு தான் அந்த சர்டிஃபிகேட்டே கிடைச்சிருக்கு. அந்த பிசி டூ, அதாவது Provisional Certificate டூவை வச்சு தான் நாங்கள் தமிழ்நாடு மருத்துவ கவுன்சில் அங்கே போயிட்டு நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். இந்த தாமதத்தினால தான் எங்களால் ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள எங்களால் பண்ண முடியல. ஆனால் அந்த ஜூலை பதினஞ்சு கட் ஆஃப் டேட்டுக்கு அப்புறம் ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ள நாங்கள் எல்லாருமே வந்து ஆக்சுவலி நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம் சார். ஆனால் இந்த ஒரு க்ரைட்டீரியானால இப்போ நாங்கள் எல்லாருமே எந்த விதமான குறிப்புகளும் இல்லாமல் அப்படியே ரேங்க் லிஸ்ட் தூக்கப்பட்டிருக்கோம். Even after securing very good marks நாங்கள் எல்லாருமே நல்ல ஒரு மார்க் தான் எடுத்திருக்கோம். சொல்லப்போனால் டாப் டூ தௌசண்ட்ல நாங்கள் மட்டுமே கிட்டத்தட்ட இரநூறு பேர் இருக்கோம். அதாவது பத்து விழுக்காடு மாணவர்களை நீங்கள் எந்த விதமான குறிப்பும் இல்லாமல் இங்கே வந்து நாங்கள் நீக்கப்பட்டிருக்கோம். இப்போ நாங்கள் வந்து தமிழக அரசுக்கு என்ன ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம்னா, தமிழக அரசுக்கும் மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் என்ன வேண்டுகோள் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டு பேட்ச் மாணவர்கள் ஜூலை பதினஞ்சுக்கு அப்புறம் நாங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாலும் நாங்கள் ஒரு நல்ல மார்க் எடுத்திருக்கோம். அந்த தாமதத்துக்கு காரணம் நாங்கள் கிடையாது, எங்களுடைய பர்சனல் டிலே கிடையாது. அது அந்தந்த மருத்துவ கல்லூரிகளும் தமிழ்நாடு எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகமும் தான் லேட் பண்ணாங்க வழியே நாங்கள் பண்ணலை. அவர்களுடைய தவறுக்கு நாங்கள் வந்து எப்படி வந்து நாங்கள் பதில் சொல்ல முடியும்? அது காரணமாக எங்களையும் இந்த ரேங்க் லிஸ்ட்ல சேர்த்து எங்களுக்கும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்கணும் அப்படின்றத நாங்கள் ஒரு வேண்டுகோளாக இப்போ வச்சுக்கிறோம்.
சுகாதாரத்துறை அமைச்சரை போய் நேரில் பார்த்துருக்கீங்களா? பார்த்து சொல்லியிருக்கீங்களா?
சுகாதாரத்துறை அமைச்சரை நாங்கள் வந்து சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களை பதினாலாம் தேதி பிப்ரவரி, அதாவது போன ஃபோர்டீன் பிப்ரவரி நாங்கள் போய் ஆக்சுவலி நேரில் கொடுத்தோம். அப்போ ஒரு ஒரு கடிதத்தை நாங்கள் சேர்த்து கொடுத்தோம். அந்த கடிதத்தையும் வாங்கிட்டாரு. அதுக்கப்புறம் பதினேழு பிப்ரவரி திங்கட்கிழமை அப்பயும் போய் நாங்கள் கொடுத்தோம். அப்பயும் ஆக்சுவலி நாங்கள் பார்த்தோம். சுகாதார செயலர் அவர்களையும் பதிமூணாம் தேதி பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கும் போய் பார்த்தோம். எம்ஆர்பி மெம்பர் செக்ரட்டரியை பன்னெண்டாம் தேதி, அதாவது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனோட முதல் நாள் அன்னைக்கு நாங்கள் போய் பார்த்தோம் சார். அப்போ அவங்களோட ரிப்ளை என்னன்னா, சரி பார்த்துக்கலாம் நீங்கள் போங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. அதனால தான் ஆக்சுவலி நாங்கள் வந்து சரி நாங்கள் வருவோன்ற நம்பிக்கையோடு இருந்தோம். இப்போ ரேங்க் லிஸ்ட் வந்த அப்புறம் தான் தெரிஞ்சது எங்கள் பெயர்கள் எல்லாமே நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னு.
அமைச்சர் என்ன சொன்னாரா?
அமைச்சர் வந்து நாங்கள் இந்த அட்ரஸ் இந்த இஷ்யூவை நாங்கள் பார்க்குறோம், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு தான் சொன்னாங்க சார்.
கவுன்சிலிங் வந்து நாளையோட முடியுது இல்லைங்களா?
கவுன்சிலிங் நாளையோட முடிய போகுது, நேற்று தொடங்கி நாளையோட முடிய போகுது. ஆனால் எங்கள் பேர் எதுவுமே அதில் இல்லை. அதுதான் வந்து ஆக்சுவலி எங்கள் ப்ராப்ளம்.
நாளைக்கு உங்கள் முடியும். இப்போ சப்போஸ் நான் நான் நாளைக்குள்ளே உங்களை கூப்பிட்டு விசாரணை பேசலைன்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னு?
நீதிமன்றத்தை தான் நாடுவோம்.